எல்லோருக்கும் வணக்கம். இது SK மல்டிபிளின் நினைத்தாலே இனிக்கும்.
நினைத்தால் நெஞ்சு குழி இனிக்கும் அது ஏன்?
நட்புன்னு சொன்னாலே நமக்கெல்லாம் திரைப்படத்துல பார்த்த தளபதி படத்துல வர சூர்யா அண்ட் தேவா, அப்புறம் அண்ணாமலை படத்துல வர அசோக் அண்ட் அண்ணாமலை, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர விஜய் அண்ட் சூர்யா, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் நமக்கு ஞாபகம் வருவாங்க. ஆனா ரியல் லைஃப்ல நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்து வியந்திருக்கேன். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். காரைக்குடியில இஸ்மாயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர், அவருக்கு ஜான்பால் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நண்பர். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு கட்டத்தில் இவங்களுடைய நட்பை பார்த்து நான்லாம் அவ்வளோ பொறாமப்பட்டிருக்கேன், அவ்வளோ டீப்பாக இருக்காங்க. எனக்கு ரீசெண்டாக தான் இஸ்மாயில் அண்ணா நண்பரானார். அப்போது அவரை பற்றி தெரிஞ்சுக்கும் பொழுது ஜான்பால் அண்ணா வந்து சமீபத்தில் தவறி போயிடுறாரு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. 2 வருஷத்துக்கு முன்னாடி தவறி போனதை ஒவ்வொரு நாளும் மறக்க முடியாமல் இஸ்மாயில் அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப நெருக்கம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நண்பனுக்காக என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் நினச்சி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஜான்பால் அண்ணாவுடைய நினைவு தினம் வருது இல்லையா? சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய நினைவு தினம் வந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் ஜான்பால் அண்ணாவுடைய பெயரால் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு இலவச கண் சிகிச்சை முகாம், இலவச மரம் நடுதல், அப்புறம் இந்த மாதிரி நிறைய சமூக தொண்டு செஞ்சுருக்காங்க. இதை நம்ம இயல்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய நோக்கமே அதுதான். இஸ்மாயில் அண்ணாவும் ஜான்பால் அண்ணாவும் இணைஞ்சு நிறைய சமூக சேவகராக தான் இருந்திருக்காங்க. நிறைய விருதுகளும் வாங்கியிருக்காங்க. வெளி உலகத்துக்கு எப்படியோ தெரியாது, காரைக்குடி தமிழுக்கும் சிறப்பு, செட்டிநாடு உணவுக்கும் சிறப்பு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் இந்த நட்புக்கு சிறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவங்கள மாதிரியே நல்ல நண்பர்கள் கிடைச்சி வாழ்க்கையில நீங்களும் அடுத்தடுத்த நிலைக்கு போகணும். நட்பே வெல்லும். நன்றி, வணக்கம்.